அதனால வீர விளையாட்டுகளை எவ்வளவு தூரம் மக்கள் ஏற்றாலும் ஹோட்டல் ஸ்போர்ட்ஸ் விளையாடுனா மூணு நேரம் போய் சாப்பிட்டுக்கலாம், அரை மணி ரூபா ஆகணும். எந்த
Madam doctor Vinod Nivetha madam அவர்களுக்கு இந்த கோரிக்கை. மிகவும் அரிய ஒரு போற்றக்கூடிய நபர் அண்ணன் பாண்டியன் ஐயா அவர்கள். நீங்க சிம்பிளா பாருங்க, ஒரு வார்டு டாக்டர்லாம் தெரிஞ்சு பார்த்துருப்பீங்க, எல்லாம் முள்ளு அடைஞ்சிருக்கும் அங்க. அது வந்து கார்பன் டை ஆக்சைடு. தமிழக அரசு நடத்தக்கூடிய விளையாட்டு போட்டிகளுக்கு அந்த தமிழக அரசு எஸ்டிஐடி ஸ்டேடியங்களை கட்டணம் அவங்க வசூலிக்கிறது இல்லை. ஏன்னா ஏன்னா வந்து அரசே நடத்துகிறாங்க. இப்போ அரசு இல்லாமல் இப்போ எங்கள் Masters Association of Sports Tamil Nadu என்பது நம்ம நம்ம அமைப்பில் badminton, athletics, swimming, weight lifting போன்ற அனைத்து விளையாட்டுகளையும் உள்ளடக்கி நம்ம வந்து விளையாட்டு போட்டிகள் நடத்திட்டு வர்றோம். பொதுமக்களுக்காகவும் முப்பது வயதிற்கு மேற்பட்டு, நாற்பது வயதிற்கு மேற்பட்டு, ஐம்பது வயதுக்கு மேற்பட்டு, சப் ஜூனியர் ஜூனியர் லெவல்லையும் நம்ம நடத்த இது திட்டமிட்டுள்ளோம். ஸோ இதுக்காக நாங்கள் வந்து எஸ்டிஐடி ஸ்டேடியத்தை நாங்கள் இது வரைக்கும் நடத்துறதுக்கு அணுகுனா அவங்க ஒவ்வொரு ஒவ்வொரு கோர்ட் ஒவ்வொரு கோர்ட் பேட்மிண்டன் கோர்ட், இப்போ ஸ்விம்மிங் பூல் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெர் டே சார்ஜஸ் போடுறாங்க, பெர் ஹவர் சார்ஜஸ் போடுறாங்க. Ten thousand, twenty thousand, twenty five thousand, thirty thousand அப்படி. ரீசெண்டாக நாங்கள் வண்டலூர் நடத்தின ஸ்போர்ட்ஸ் யூனிவர்சிட்டியில் நடத்தின விளையாட்டு போட்டிகளுக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஏறத்தாழ ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலே நமக்கு கிரவுண்ட் ஃபீஸ் ஆயிடுச்சு. ஸோ இந்த பணம் வந்து அந்த விளையாட்டில் கலந்து கொள்ளக்கூடிய விளையாட்டு வீரர்கள்ட்ட இருந்து தான் நம்ம வசூலிக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ தனியார் துறை ஸ்பான்சர் கொடுக்குறாங்க, எல்லாரும் ஸ்பான்சர் கிடைக்குமா எப்பவும் கிடைக்குமான்னு சொல்ல முடியறதில்லை. நாங்கள் எங்களுடைய வேலையெல்லாம் விட்டு இதை ஒரு தன்னார்வ அடிப்படையில் தான் ஒரு சேவை மனப்பான்மை செஞ்சுட்டு வர்றோம். ஸோ அந்த பழு வந்து அந்த விளையாட்டில் கலந்து கொள்ள வீரர்கள் மத்தியில் ஓடும். அதனால் கிராமப்புற மாணவர்கள் வந்து அதிக பணம் கொடுத்து விளையாடணுமா அப்படின்ற ஒரு கேள்வி அங்கே எழுது. ஸோ அந்த அந்த குறையை நிவர்த்தி பண்ணுறதுக்கு இப்போ அரசாங்கம் நல்லா பண்ணுது. நம்மளும் சேர்ந்து அரசாங்கத்துடன் இணைந்து கிராமப்புறங்களை நாங்கள் விளையாட்டு போட்டி நடத்த தயாராக இருக்கிறோம். அதற்கு வந்து தேவையான வசதிகளையும் வந்து அரசாங்கம் செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லி தான் நம்மளுடைய கோரிக்கையாக வைக்கிறோம். நல்ல கேள்வி கேட்டேங்க. மாண்புமிகு தமிழக துணை முதலமைச்சர், விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து விளையாட்டு சம்பந்தமான அனைத்து கோரிக்கைகளையும் கருணை உள்ளம் கொண்டு அதை கவனித்து முடிவெடுக்கிறாங்க. கடந்த மாதம் கூட நாங்கள் இந்த கோ இந்த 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 கோரிக்கையை முன்வச்சு, அதாவது ஸ்போர்ட்ஸ் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா தான் இந்தியா அதான் இந்தியாவில் உச்சபட்ச அதாவது விளையாட்டுக்கு உண்டான அமைப்பு, அதன் மூலமான பயிற்சி மையங்கள், அனைத்து விளையாட்டுகளுக்கும் தேவையான விளையாட்டு கருவிகள், அந்த விளையாட்டுக்கு திறன் படைத்த வல்லுநர்கள், technical delegates of sports and experts, அவங்க மூலமாக they are giving free coach to the deserved students irrespective of rural and urban. So அதை நம்ம கேரளா மாநிலத்தில் அந்த மாநிலத்தில் உள்ள அரசாங்கம் வாங்கியிருக்காங்க, கர்நாடகா வாங்கியிருக்காங்க. தமிழ்நாட்டில் இது வரைக்கும் வந்து அதுக்கு முயற்சி வந்து கண்டிப்பாக வந்து எடுத்திருப்பாங்க. அதை நம்ம ஃபாலோ அப் ஆக்ஷனாக அடுத்து வருகிற மாதங்களில் நம்ம மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களை, துணை முதலமைச்சர் அவர்களை சந்தித்து இது குறித்து நாங்கள் நேரடியாகவும் நாங்கள் அதை வலியுறுத்தலான்னு இருக்கிறோம். கோரிக்கையாகவும் பணிவுடன் நாங்கள் வைக்கலான்ட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக மாண்புமிகு முதலமைச்சர், துணை முதலமைச்சர் அவர்கள் செஞ்சு கொடுப்பாங்க நாங்கள் நம்புகிறோம். அதே மீறி இளைஞர் அந்த கிராமப்புற இளைஞர்களுக்கு நம்ம முன்னுரிமை கொடுக்குறோம். இன்றைக்கி நகர்ப்புறத்தில் தான் இன்றைக்கி நல்லா பாருங்கள் எஸ்டிஇடி ஸ்டேடியம் இருக்குது. கிராமப்புறங்களில் எந்த ஸ்டேடியமுமே இது வரைக்கும் இல்லை. ஸோ ஒவ்வொரு கிராமத்துலேயும் நம்ம ஒரு பயிற்சி மையத்தை குறைந்தபட்சம் ஒரு ஒன்றிய அளவில், குறைந்தபட்சம் ஒரு தாலுகா அளவில், குறைந்தபட்சம் ஒரு சட்டமன்ற தொகுதி அளவுலையாவது நம்ம வந்து அதை ஒரு இதை ஒரு பயிற்சி மையத்தை உருவாக்குறதுக்கு நம்ம எங்கள் அமைப்பு மூலமாக நாங்கள் அதை உருவாக்குறதுக்கு தீர்மானம் போட்டிருக்கோம். அதுக்கு உரிய உதவிகளை அரசாங்கமும் செஞ்சு கொடுக்கணும்னு நம்ம கோரிக்கை வச்சுருக்கோம்.